ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏலக்காய் இஞ்சி வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்குறோங்க. நரம்பு வலி, நரம்பு அடைப்பு, நரம்பு பலகீனம், அது சார்ந்த பிரச்சனைகள், அது மட்டும் இல்லை முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெமடி பார்க்குறோம். அது ஆரோக்கியமான முறையில் வந்து நம்ம அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய மாற்றங்களை வந்து நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் யாருக்கு எப்போ எந்த நோய் வரும்னே சொல்ல முடியல. இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நரம்பு சார்ந்த பிரச்சனையினால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நரம்பு பலகீனம், அப்புறம் வந்து அடைப்பு, வலி, அது மட்டும் இல்லை சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், இந்த மாதிரி பிரச்சனையினால் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம உடல் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நரம்புகளால் சூழப்பட்டது தாங்க. அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நரம்பு அப்படின்னா அந்த சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் தாங்க, மற்றும் அந்த வெரிகோஸ் வெயின்ங்கிறது. இந்த சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இடுப்பு பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் ஒரு நரம்பு இருக்கும். இதுதான் நம்ம உடம்புல வந்து மிகப்பெரிய நீண்ட நரம்புங்க. இந்த நரம்பு பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த நரம்புல ஏதாவது அடைப்பு, பலகீனம், வீக்கம் உண்டாயிருக்குன்னா அது வந்து பிடிப்பு வந்து நம்ம காலை கூட வந்து நீட்டக்கூட முடியாது. அது கால் மரத்து போகிற மாதிரி ரொம்ப வலி எடுக்கும், ஒரு மாதிரி கால் இழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு உணவு உண்டாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது முழங்கால் பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நரம்புங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா, அதாவது நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, அப்புறம் மூட்டு சம்பந்தமான பிரச்சனை இருந்தது அப்படின்னா இந்த சிம்பிளான ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த ரெமடி அனைத்து விதமான நரம்பு எலும்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையுமே வந்து போக்கக்கூடியது. இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தால் கூட போதுங்க. ஏலக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா சத்துக்கள் நிறைய. உங்கள் உடம்புல நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்லா நிவாரணம் கொடுக்கக்கூடியது ஏலக்காங்க. இந்த ஒரு ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நரம்புகளை உண்டான அடைப்பு, பலகீனத்தை போக்கி நரம்புகளுக்கு வந்து வலு சேர்க்கும், நரம்பு வீக்கத்தை குறைக்கும், நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு நல்ல பயன் தரக்கூடியது ஏலக்காங்க. இந்த ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அது எலும்புகளையும் மூட்டுகளையும் பலமாக்கும், பலகீனத்தை போக்கி எலும்புகளுக்கு உறுதித்தன்மையை வந்து அளிக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காயில் நிறையவே இருக்குதுங்க. இந்த ஏலக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா நார்ச்சத்து இருக்குது, அதே மாதிரி வலி நிவாரண பண்புகள் இருக்குது, இதில் விட்டமின் சி சத்து இருக்குது. இது எல்லாமே நரம்புகளுக்கு மிகவும் இன்றியமையாத ஊட்டச்சத்து. ஸோ ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிட்டாலே போதும், அது உங்களுக்கு நரம்பு எலும்பு மூட்டு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையுமே வந்து போக்கக்கூடியது ஏலக்காய். அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சி எடுத்துக்கோங்க.
இந்த இஞ்சியில் தோலை நீக்கிருங்க. அது மண் இந்த இதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் தோலை நீக்கிருங்க. தோலை நீக்கிட்டு 1 இன்ச் அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நார்ச்சத்து, விட்டமின் சி, வலி நிவாரண பண்புகள், கால்சியம் சத்து இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்பரஸ், பொட்டாசியம், அப்புறம் சோடியம், இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் உள்ள வலி நிவாரண பண்புகள் நரம்புகள் உண்டான வலியை உடனடியாக போக்கும், வீக்கத்தை குறைக்கும். அதே மாதிரி இந்த இஞ்சி நரம்புகளில் படிஞ்சுள்ள நச்சு கிருமிகளையும் கெட்ட கொழுப்புகளையும் வெளியேற்றும். நரம்புகளில் கெட்ட கொழுப்பு படியும் போது ரத்த ஓட்டம் சீராக நடைபெறாதுங்க. ரத்த ஓட்டம் தடைப்படும். ரத்த ஓட்டம் நல்லா இல்லை அப்படின்னாலே உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே வருங்க. அதை குணமாக்க சூப்பரான இயற்கை ரெமடி தாங்க இது. இதை இஞ்சியும் பார்த்தீங்க அப்படின்னா நரம்பில் உண்டான அடைப்பை உடனடியாக நீக்கும், உங்களுடைய நரம்பை வந்து வலுப்படுத்தும். அதே மாதிரி நரம்பு பிடிப்பு, சுளுக்கு, தசைப்பிடிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கான நிவாரணத்தை கொடுக்கக்கூடியது இஞ்சிங்க. இது 1 இன்ச் அளவு எடுத்து லேசாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அரை டம்ளர் தண்ணியில் 1 இன்ச் அளவு இஞ்சி மேலே உள்ள தோலை நீக்கிட்டு லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரே ஒரு ஏலக்காயும் தட்டி போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் லைட்டாக கொதிச்சதுக்கப்புறமா 1 டம்ளர் பால் ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. அப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை எப்போ குடிக்கணும்னு டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் நாட்டு சக்கரை இல்லைன்னா தேன் கலந்துக்கலாங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இதை தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்கள் நரம்புகளில் உண்டான அடைப்பு நீங்கும், நரம்பு வலியை உடனடியாக குணப்படுத்தும். நரம்புகளில் ஏதாவது வீக்கம் இருந்தாலும் அதையும் உடனடியாக குறைக்குங்க. அதே மாதிரி இடுப்புலேருந்து கணுக்கால் வரைக்கும் உள்ள வலியை குணமாக்கும் இந்த ரெமடிங்க. பெரும்பாலும் நைட்டு தான் சியாட்டிக்க நரம்பு இழுத்தல் பிரச்சனை வரும். காலையில் காலை கூட அசைக்க முடியாதவர் பயங்கரமான வலி இருக்கும். அதனால் இந்த ரெமடியை பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. சியாட்டிகா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, உடல் பலகீனம், உடல் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ரெமடி சூப்பராக உங்களுக்கு குணமாக்கி கொடுக்குங்க. எல்லா பிரச்சனைகளையும் வந்து சரியாக்கி கொடுக்கும். இந்த ரெமடியானால் தொடர்ந்து 7 நாளைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.